Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த தவ காலத்திலே கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? அவருடைய நன்மைத்தனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் வெளிப்படணும். கடவுள் போகிற இடங்களில் எல்லாம் நன்மை செய்கின்றார். ஆண்டவர் இயேசு சென்ற இடங்களில் எல்லாம் யாருக்கெல்லாம் நன்மை தேவைப்பட்டதோ அவர்களை காண்கிற பொழுது அவருடைய கரங்கள் இயல்பாகவே நன்மை செய்ய நீண்டு கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதனை பார்த்தும் நான் உனக்கு நன்மை செய்ய தகுதி இருக்கிறதா இல்லை ஆண்டவர் பார்க்கல. காயப்பட்டவன் கண்ணை நோக்கி அவர் கரங்கள் நீண்டு போகிறது. நோயிற்றவனை நோக்கி நீண்டு போகிறது. கண்ணீர் வடிக்கின்ற மனிதனை பார்த்து நீண்டு போகிறது. பாவியை பார்த்து கரங்கள் நீண்டு போகிறது. அவ்வாறெனில் நம்முடைய கரங்கள் என்பது பிறருக்கு நன்மை செய்வதற்காக இறைவன் தந்திருக்கின்ற ஆண்டவருடைய கரங்கள் இது. இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், லா பணக்காரன் லாசர் என்ற உவமையிலே இந்த ஏழை லாசர் அந்த செல்வந்தனுடைய வீட்டுக்கு வெளியிலே அவன் கையேந்து நிற்கிறான். ஆனால் இந்த பணக்காரன், இது எல்லாம் எனக்கு மட்டும்தான், நான் சுகமாக வாழ வேண்டும் என்ற ஒரு நிலையில் இறைவன் அவனுக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு செல்வங்களையும் தனக்கென்று மட்டுமே பயன்படுத்தின பொழுது அவன் விண்ணகத்திலே ஏழையாக மாறுகிறான். அன்புக்குரியவர்களே, இறைவன் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு தந்திருக்கின்ற நம்முடைய செல்வங்கள், இது நம்முடைய உழைப்பால் நாம் சேர்த்தது தான். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதில் இறைவன் இன்னொருக்கும் இன்னொருவருக்குமான பங்கையும் வைத்திருக்கிறார். நான் நன்மைகள் பெற்று வாழ்கிற பொழுது என்னுடைய கரங்கள் அடுத்தவனுக்கு நன்மை செய்ய நீண்டு போகணும். இது எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் சம்பாதிச்சேன், எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற ஒரு சுயநலவாதிகளாக நீங்களும் நானும் மாறுகிற பொழுது மக்களே, இறைவனுடைய செல்வம் அது நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மையாக மாறுவது இல்லை. காரணம், இன்று பல நேரங்களில் அன்புக்குரியவர்களை சிந்திச்சு பாருங்க, நாம விண்ணகத்தில் நோக்கி கரம் உயர்த்தி ஜெபிக்கிற பொழுது, ஆண்டவரே அன்றாட உணவு எனக்கு தாரும் என்று ஜெபிக்கிற பொழுது, நான் விண்ணகத்தில் எதை சேர்த்து வைத்திருக்கிறேனோ அதைத்தான் என்னால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த மனிதன், இந்த பணக்காரன், இந்த உலகத்தில் எதையும் அவன் சேர்த்து வைக்கல. விண்ணகத்தில் அவன் சேர் மண்ணுலகிலே செல்வம் சேர்த்தானே தவிர விண்ணுலகிலே செல்வம் சேர்க்கல அவன். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விண்ணுலகிலே செல்வம் சேர்த்து வை. காரணம், அந்த செல்வம் அழியாத செல்வம். அங்கே உனக்காக இருக்கிறது. நீ எப்பொழுது கேட்கிறாயோ அது உனக்கு திரும்ப கொடுக்கப்படும். இப்ப சிந்திச்சு பாருங்களேன், நான் பேங்க்ல போறேன், பேங்க்ல போய் நான் பணம் கேட்டால் அங்க இருக்கிற பணத்தை யாரும் எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. பேங்க்ல நிறைய பணம் இருக்கிறது, எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் அதே பேங்க்ல எனக்கு ஒரு அக்கௌண்ட் இருந்து அந்த அக்கௌண்ட் நான் நிறைய பணம் சேர்த்து வைத்திருந்தால் நான் போய் கேட்கிற பொழுது என்னுடைய அக்கௌண்டிலிருந்து எனக்கான பணத்தை எடுத்து கொடுப்பார்கள். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையும் அப்படித்தான். இந்த விண்ணகத்திலே எனக்கு ஒரு அக்கௌண்ட் கடவுள் வைத்திருக்கிறார். ஞானஸ்நானத்தின் வழியாக கடவுள் எனக்கு ஒரு அக்கௌண்ட் சேர்த்து தொடங்கி வச்சிருக்கிறார், கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக. அந்த அக்கௌண்ட்ல என் வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் அங்கே சேர்த்து வைக்கப்படுகிறது. சிறு சிறு உதவிகளும் அங்கே சேர்த்து வைக்கப்படுகிறது. நான் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் விண்ணகத்தில் நினைவு கூறப்படுகிறது. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கரம் உயர்த்தி நான் ஜெபிக்கிற பொழுது அன்புக்குரியவர்களே, இறைவன் எனக்கு தருவது நான் என்ன நன்மை செய்திருக்கின்றேனோ அந்த நிறைவிலிருந்து எடுத்து எனக்கு கொடுக்கின்றார். அதனால தான் இந்த பணக்காரன் விண்ணகத்தில் போய் விண்ணகத்தில் போக முடியாமல் நரகத்தில் வேதனைப்பட்ட பொழுது அங்கே கடவுளை பார்த்து கதறுகிறான், ஐயா எனக்கு அந்த லாசருடைய கரத்திலே ஒரு துளி தண்ணீர் என் நாவில் விழச்செய்யும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ மண்ணுலகிலே சந்தோஷமாயிருந்த அவன் விண்ணுலகில் மகிழ்ச்சியோடு இருக்கிறான். காரணம், நான் உனக்கு கொடுக்கும் விதமாக நீ எதையுமே விண்ணுலகில நீ சேர்த்து வைக்கலையேப்பா என்றுதான் ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். என் அன்பார்ந்தவர்களே, விண்ணுலகத்தில் செல்வம் சேர்ப்போம் நாம. எப்படி? என்னால் முடிந்த நன்மைகளை செய்கிற பொழுது, என்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு தான தர்மங்கள் வழியாக செய்கிற பொழுது, இந்த தவ காலத்தை நான் நினைத்து தவ காலத்திலே நாம் கடந்து போய் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு தன்னையே நமக்காக தந்தாரெனில் நம்மால் முடிந்த சிறு சிறு நன்மைகளை சக மனிதர்களுக்கு, ஏழைகளுக்கு, தேவைப்படுகிறவர்களுக்கு நாம் செய்ய முயற்சி எடுப்போம். அந்த முயற்சி நம்மை விண்ணகத்திலே செல்வந்தர்களாக மாற்றும். அன்பு தெய்வமே இறைவா, மண்ணுலகில் செல்வம் சேர்ப்பதை விட எங்கள் நன்மை செயல்பாடுகள் வழியாக விண்ணுலகில் செல்வம் சேர்க்கின்ற மக்களாக நாங்கள் அன்றாடம் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.